இங்கே உள்ள பாதி பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அமேசானில் ஒரு தேசிய கொடியை ஆர்டர் போடுவோம், ஒரு கம்பில் எடுத்து கட்டி வந்தே பாரதம் அப்படின்னு ஒரு சத்தத்தை போட்டால் நம்ம தேசபக்தியாளன் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையான தேசபக்தினா என்னன்னு தெரியுமா? நம்ம நாட்டில் உணவை விளைய வைத்த அந்த உழவனுடைய என்ன ஒரு பொருள் அவங்க விற்றாலும் அதை கூடவே ஒரு ரூபாய் இருந்தாலும் வாங்குறதுக்கு பேர் தான் தேசபக்தி. நம்மளுடைய தெரு கடைகள் அத்தனை உழைப்பாளிகளுடைய உழைப்பை பாதுகாக்கிறது தான் தேசபக்தி. இங்கே இருந்துக்கிட்டு எங்கேயோ உள்ள பெரிய பெரிய பிராண்ட் மால்களுக்கெல்லாம் போய் பொருள் வாங்குறது தேசபக்தியா? தேசபக்தி அப்படின்றது நம்ம சமூகத்தை நம்ம எல்லாரும் குப்பையை கூட கீழே கிடந்துன்னா எடுத்து போடணும். இங்கே பாதி பேர் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம பிளாஸ்டிக் பேப்பர் பயன்படுத்தினா நம்மளையா வந்து இந்த சுனாமி தாக்கிற போது, நம்ம மரத்தை வெட்டினா நம்மளையா வந்து அந்த இயற்கை சீற்றம் வந்துட போது, நம்ம குவாரியை உடைச்சா நமக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே ஒவ்வொருத்தவங்களும் இப்படி நினைக்கிறதுனால தான் நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய கனவு பலிக்குமா என்னன்னே சந்தேகமாக இருக்குது. அனைவரையும் நம்மளுடைய தாய் தந்தையாக பார்க்கணும். வந்தே பாரதம் அப்படின்றது ஒரு சொல் கிடையாது, அது தேசபக்திக்கான அடையாளம். தேசபக்தி அப்படின்றது சொல்லி காட்டாதீங்க, செஞ்சு காட்டுங்க.